Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் எக்கச்சக்க டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. Junior assistant, lab attendant, assistant சொல்லி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி அண்ட் குவாலிஃபிகேஷன் வேரி ஆகுது. இனிஷியல் சேலரியே பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு 18,000லேருந்து 1,12,400 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக உங்களுக்கு அலவன்சஸ் இருக்கும். இந்தியா முழுக்க உங்களுக்கு வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 7000 ப்ளஸ் வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே any degree, diploma, ITI, BE, பிடெக்னு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான போஸ்டிங்ஸுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பர்மனன்ட் போஸ்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட் அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்லாவியா மாடல் ரெசிடென்சியல் ஸ்கூல்லேருந்து கொடுத்துருக்காங்க. Ministry of Tribal Affairs Department கீழே வரும். ஸோ EMRS staff selection எக்ஸாமுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு மொத்தமாக வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 7267 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அதில் உங்களுக்கு பிரின்சிபல் கேட்டகரியில் 225 வேக்கன்சிஸும், பிஜி டீச்சர்ஸ் கேட்டகரியில் 1460 வேக்கன்சிஸும், டிஜி டீச்சர்ஸ் கேட்டகரியில் 3962 வேக்கன்சிஸும், ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரியில் 550 வேக்கன்சிஸ், ஹாஸ்டல் வார்டன் கேட்டகரியில் 635 வேக்கன்சிஸ், அக்கௌண்டன்ட் கேட்டகரியில் 61 வேக்கன்சிஸ், ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் 228 வேக்கன்சிஸ், லேப் அட்டண்டன்ட் கேட்டகரியில் 146 வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் 7267 வேக்கன்சிஸ் இந்தியா முழுக்க உங்களுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியான பிரேக்கப்புமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்ஸ் வைஸ் உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாக பிரேக்கப் இருக்குது. பிரின்சிபல் போஸ்டிங்ஸ் உங்களுக்கு குரூப் ஏ கேட்டகரியிலையும், பிஜி டீச்சர்ஸ் போஸ்டிங்ஸ், அதே மாதிரி டிஜி டீச்சர்ஸ் போஸ்டிங்ஸ், அதே மாதிரி டிஜி டீச்சர்ஸ்லேயே உங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு குரூப் பி கேட்டகரிலையும், அடுத்து இருக்க நான் டீச்சிங் போஸ்ட் எல்லாமே உங்களுக்கு குரூப் சி கேட்டகரிலையும் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு குரூப் சி கேட்டகரியில் மட்டும் 1620 வேக்கன்சிஸ் இருக்குது. கம்யூனிட்டி வாரியான பிரேக்கப் இங்கே இருக்குது பாருங்கள், டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. இந்த போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா central government job opportunity. So all Indian citizens eligible தான். இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க.
சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சிபல் போஸ்ட்டுக்கெல்லாம் இனிஷியலாக 78,800 2,09,200 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு உங்களுக்கு 47,600 இனிஷியல் சேலரி ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி டிஜி டீச்சர்ஸ் போஸ்டிங்ஸு 44,900 சேலரி இருக்கும் இனிஷியல் சேலரி. அதேமாதிரி லைப்ரரியன் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியல் சேலரி 44,900 சொல்லியிருக்காங்க. Art, music, physical education teacher male and female இந்த போஸ்ட்டுக்கு 35,400 ரூபா basic pay initial salary. Female staff nurse போஸ்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கு 29,200 சொல்லியிருக்காங்க. ஹாஸ்டல் வார்டனுக்கும் உங்களுக்கு 29,200 இருக்கும். அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு 35,400 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டண்ட்டுக்கு 19,900-உம் Lab Attendant போஸ்ட்டுக்கு 18,000 இனிஷியல் பேவே இருக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். ஓகேங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் மாஸ்டர்ஸ் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், 50% மார்க் வச்சுருக்கணும். அதே மாதிரி பிஎடும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 9 வருடங்கள் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து பிஜி டீச்சர்ஸ்க்கு 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதுக்கு நீங்கள் இன்டெகிரேட்டட் போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள் தான். அதில் நீங்கள் 50% மார்க் வச்சுருக்கணும், அதோட பிஎட் முடிச்சிருக்கணும். அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அதோட பிஎட் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜி டீச்சர்ஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் போஸ்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதுக்கு மாஸ்டர் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது ஐடி முடித்தவங்க, எம்சிஏ முடித்தவங்க, எம்ஏ அல்லது எம்டெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடித்தவங்க எலிஜிபிள். 50% மார்க் வச்சுருக்கணும். டிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் 4 years integrated course complete பண்ணியிருக்கீங்கனாலும் eligible, அல்லது பேச்சுலர்ஸ் டிகிரி அல்லது ஹானர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள். 50% மார்க் வச்சுருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதோட சிடிஇடி வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டிக்கு வந்து இருக்கணும். உங்ககிட்ட சிடிஇடி டெஸ்ட் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு மட்டும்தான், மற்ற போஸ்ட்டுக்கெலாம் இல்லை. ஓகேங்களா? அடுத்த போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிடிலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள், அல்லது அண்டர் கிராஜுவேஷனில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், ஐடி முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? பேச்சுலர் டிகிரியில் பிசிஏ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அல்லது BSc computer science, BSc IT முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள், அல்லது பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஆர்ட் டீச்சர் கேட்டகரி 35 வயது வரைக்கும் எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு பேச்சுலர் டிகிரியில் ட்ராயிங் அண்ட் பெயிண்டிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், ஸ்கல்ப்சர் அல்லது கிராஃபிக் ஆர்ட்ஸ் அல்லது ஃபைன் ஆர்ட்ஸ் அல்லது விஷுவல் ஆர்ட்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள். 50% வந்து உங்களுக்கு மார்க் கேட்குறாங்க. ஓகேங்களா? மியூசிக் டீச்சர் போஸ்ட்டு 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதுக்கு பேச்சுலர் டிகிரியில் மியூசிக்கோ அல்லது பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸும் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா?
ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிபிஇடி 4 இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அல்லது பேச்சுலர் டிகிரியில் ஃபிசிக்கல் எஜுகேஷன் அல்லது ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. லைப்ரரியன் போஸ்ட்டுக்கு 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி சயின்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், அல்லது integrated master of library and information science முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ், இந்த போஸ்ட்டுக்குமே 35 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிஎஸ்சி ஹான்ஸ் நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஓகே, அல்லது பிஎஸ்சி ரெகுலரில் நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஓகே, அல்லது போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். 2.5 வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஹாஸ்டல் வார்டன் 35 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 4 இயர் இன்டகிரேட்டட் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள், அல்லது நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கனாலே எலிஜிபிள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் போஸ்ட்டு 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பேச்சுலர் டிகிரியில் காமர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் 30 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சீனியர் செகண்டரி +2 பாஸ் பண்ணியிருக்கணும். டைப்பிங் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 35 வேர்ட்ஸ் பர் மினிட் இங்கிலீஷில் வந்து டைப்பிங் ஸ்பீட் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அடுத்து லேப் அட்டண்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். நீங்கள் 10th முடிச்சுட்டு அவங்க சொல்லியிருக்க மாதிரி சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து டிப்ளமோவில் லேபரேட்டரி டெக்னிக் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள், அல்லது 12th ஸ்டாண்டர்டில் நீங்கள் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? அவங்க கொடுத்துருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு 3 இயர்ஸு, பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் ஜென்ரலாக இருந்தால் 10 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் 13 இயர்ஸு, எஸ்சி எஸ்டினா 15 இயர்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OMR based test இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டயர் 1, டயர் 2, அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ டயர் 1 வந்து உங்களுக்கு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன டீட்டெயில்ஸ், என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் அப்படிங்கிற சிலபஸ் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த சப்ஜெக்டில் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும், எவ்வளோ நேரம் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. டயர் 1 வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், டயர் 2ல் வந்து கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பர்சனல் இன்ட்ராக்ஷன் அண்ட் இன்டர்வியூ இருக்கும். அடுத்து பிஜி டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் உங்களுக்கு அந்தந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வைஸ் அதாவது சப்ஜெக்டில் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ், எத்தனை மார்க்கு, இதெல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டயர் 1 டயர் 2 எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்டாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லேப் அட்டெண்டன்ட் போஸ்ட்டுக்கு எல்லாமே என்ன சிலபஸ் அப்படிங்கிறது இங்கேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை டீட்டெயில்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. முக்கியமாக நெகட்டிவ் மார்க் இருக்குது. 1/3 வந்து நெகட்டிவ் மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க ஒரு ராங் ஆன்சருக்கு. ஸோ கரெக்டாக ஆன்சர் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள்.
ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா SC, ST, PWD category, female இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரின்ஸிபல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 500 ருபீஸ் பெய்ட் பண்ணணும். அதேமாதிரி PG teachers, நான் டீச்சிங் ஸ்டாஃப் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, PWD category இவங்க எல்லாருமே எல்லா போஸ்ட்டுக்குமே 500 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, PWD கேட்டகரியை தவிர்த்து மற்ற இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரின்ஸிபல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 2500 ரூபாய் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். பிஜி டீச்சர்ஸ், டிஜி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 2000 ரூபாய் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். நான் டீச்சிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 1500 ரூபாய் நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 50 பேஜஸ்க்கு இருக்குது. ஸோ இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மீதி எல்லாமே நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வெளிவந்தது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இதை தெரியப்படுத்துங்க. Thank you so much and bye.